இருந்தாலும் திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமன், ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான், வெள்ளியான சுக்கிரன் பிரார்த்திக்க அவருக்கு அனுகிரகிக்கிற இடம் கும்பகோணம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆடுதுறை, ஆடுதுறைக்கு பக்கத்தில் முட்டக்குடி, முட்டக்குடியிலேருந்து ஓரமாக ஒரு ரெண்டு மைல் தூரம் போனோம்னா ஆச்சரியமான இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே வயல் வயற்காடு, இன்னும் பெரிய நகரமெல்லாம் கிட்டக்கே கிடையாது, தனியாக இருக்கிற க்ஷேத்திரம். போனால் நம்மளும் ராமனும் மட்டும்தான். கோலவில்லி ராமன், கோலனாலே அழகியன்னு அர்த்தம். அலங்காரம் ரொம்ப நன்னா பண்ணிட்டு இருக்கிற பெருமாள். விஷ்ணுவுக்கே அலங்கார பிரியோ விஷ்ணு, அபிஷேக பிரிய சிவா. சிவன்னாலே அபிஷேகம் பண்ணிட்டே இருப்பா, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். விஷ்ணுன்னு சொன்னானே அலங்காரம் பண்ணிட்டே இருப்பா. இந்த பெருமாளும் கோலவில்லி ராமனும் இல்லையோ, அவர் கையில் வில்ல பிடிச்சுன்னு இருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கான். திருவெள்ளியங்குடி பார்ப்போம். ராமன் கோலவில்லி ராமன், பெருமாள் அலங்காரத்தோடு இருக்கார். ராமனுக்கு அழகுக்கு கேட்கணுமா? இங்க ராமனே தான் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளி உள்ளார். அதான் ஆச்சரியம். நின்று சேவி.